நமக்கு ஒரு உரிமை மறுக்கப்படும் பொழுதோ அல்லது கண்ணுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை இருக்குன்னா நமக்கு என்ன போச்சு அப்படின்னு போனோம்னா யாருக்கு நஷ்டம்? நம்ம சுற்றி எவ்வளவோ நிகழ்வுகளாக நடக்குது. அதுதான் இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லுவாங்க, PILன்னு சொல்லுவாங்க. Anybody can go to court. உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம். நமக்கு சில உரிமைகள் உண்டு, தனிப்பட்ட உரிமைகள். சமுதாயத்திற்குன்னு சில உரிமைகள் உண்டு. அந்த சமுதாயத்தின் உரிமையை அரசாங்கம் நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றலைன்னா ஜுடிஷியரி சட்டத்தை நம்ம நாடலாம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான decision from the Patna High Court. ஒரு 560 bed residential school கட்டுறாங்க. அந்த பில்டிங் கட்டும் பொழுது ரெட் பிரிக்ஸ் நம்ம பார்க்குறோம் இல்லையா, செங்கல், அதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த பக்கமாக போகிறவங்களுக்கு இது என்ன ஒன்றும் வித்தியாசமாக தெரியாது. ஆனால் தி மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்ட், இந்த சுற்றுச்சூழ்நிலை பற்றிய ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது. அவங்க ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணுறாங்க 31st of December 2021. என்ன சர்க்குலர்னால், ஒரு fly ash ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு அமைப்பு இருக்குன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய 300 கிலோமீட்டர் ரேடியஸில் எந்த பில்டிங் வந்தாலும் ரெட் பிரிக்ஸ், அதாவது செங்கல் யூஸ் பண்ணக்கூடாது, fly ash bricks தான் யூஸ் பண்ண ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க. எதனால் அப்படின்னா, fly ash bricks are eco friendly, environmental friendly, சுற்றுப்புற சூழ்நிலையை அது காக்கும், இன்னும் யூனிஃபார்மாக இருக்கும் தென் ரெட் பிரிக்ஸ், சீப்பாக, ஸ்ட்ராங்கர். அதனால் ரெட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த fly ash இருக்க இடத்துலேருந்து 300 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய எந்த பில்டிங்லேயும். நான் எதனால் இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் பார்த்துருப்பாங்க, இந்த கேஸில் ஒரு பிரிக் மேனுஃபேக்சரர் இந்த கேஸை போடுறாங்க பாட்னா ஹைகோர்ட்டில். அதை மொத்தத்தையும் படித்து பார்த்துட்டு ஹைகோர்ட் வந்து ஒரு டிசிஷன் கொடுக்குது, stop using the red bricks என்று. இன்றைக்கு வந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட். எதனால் இந்த பதிவு நம்ம போடுறேன் அப்படின்னா, நமக்கு ஒரு உரிமை மறுக்கப்படும் பொழுதோ அல்லது கண்ணுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை இருக்குன்னா நமக்கு என்ன போச்சு அப்படின்னு போனோம்னா யாருக்கு நஷ்டம்? நம்ம சுற்றி எவ்வளவோ நிகழ்வுகளாக நடக்குது. அதுதான் இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லுவாங்க, PILன்னு சொல்லுவாங்க. Anybody can go to court.
நாம் எல்லாம் விழிப்போடு இல்லை அப்படின்னா சட்டம் நமக்கு ஹெல்ப் பண்ணாது. திருப்பி திருப்பி நம்ம என்ன சொல்கிறோம்? It is time consuming, it is delayed, எனக்கு சட்டம் நீதி கிடைக்குமா, செலவாகுமே, நேரம் போகுமே. Possible, but we need to understand what rights we have and where to get the remedy from. இந்த பதிவு யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா you circulate to everybody. உரிமை பற்றியோ படிப்பு பற்றியோ உங்களுக்கு குழப்பங்கள் இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு ஷார்ட் மெசேஜ் அனுப்புங்க. அதை படித்து பார்த்துட்டு வரக்கூடிய எபிசோடில் அதை நாங்கள் கவர் பண்ணுவோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All the best.